நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நம்ம நினைத்தது நடக்க வேணும் என்பதற்காக பல விதமான முயற்சிகளை நம்ம செஞ்சுட்டு தாங்க வருவோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சுட்டு வந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த முயற்சியானது தோல்வியில் போய் முடியும். அந்த முயற்சிகள் வெற்றி அடையாத பட்சத்தில் தெய்வ வழிபாட்டில் நம்மளை நாம் ஈடுபடுத்திக்குவோம். அப்படி நாம் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் போது அந்த முயற்சிகள் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வெற்றி அடையும், சில பேருக்கு தோல்வி அடையும். அப்படி தோல்வி அடையக்கூடியவங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. அதற்காக ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதுதான் அபிஜித் நட்சத்திரமாகும். இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க நியாயமான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேண்டுதலை அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த வேண்டுதலானது சீக்கிரமாகவே நிறைவேறுங்க. மேலுமே அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பட்ட கஷ்டங்கள் அனைத்தையுமே நீக்கி இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கையில சந்தோஷத்தை அள்ளி தருங்க. அந்த பரிகாரம் என்ன, அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்ய வேணும், இந்த அபிஜித் நட்சத்திரம் எந்த நேரத்தில் தோன்றுகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, உங்க பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம பெருமாளையும் கிருஷ்ண பகவானையும் நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நாம இப்படி வழிபாடு செய்வதனால பல விதமான ஆன்மீக ரீதியான கூற்றுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னன்னா, அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது கிருஷ்ண பகவானின் மயிலிறகுக்குள் இருக்கிறது என்பதால நம்ம இந்த நேரத்துல கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யும் போது அபிஜித் நட்சத்திரத்துக்கு உரிய முழு பலனையும் நம்மால பெற முடியுங்க. அந்த வகையில இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யும் போது அபிஜித் நட்சத்திர நேரத்துல செய்யும் போது பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைப்பது மட்டும் இல்லாம நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இந்த பரிகாரத்தை சரியாக அபிஜித் நட்சத்திரம் பிறக்கக்கூடிய நேரத்துல தாங்க நம்ம செய்ய வேணும். இந்த நட்சத்திரம் முடிவதற்குள்ளார இந்த பரிகாரத்தை நாம செஞ்சு முடித்து விடுவது ரொம்பவே நல்லது. ஆனால் அபிஜித் நட்சத்திர நேரம் தொடங்குவதற்கு முன்பாக இந்த பரிகாரத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும், அதாவது அனைத்து விதமான பொருட்களையும் நம்ம வாங்கிட்டு வந்து வைத்துக்கொள்ள வேணுங்க.
இந்த பரிகாரத்துக்கு மூன்று பொருட்கள் தான் தேவைப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், துளசி மற்றும் தண்ணீர் போன்றவையாகுங்க. நம்ம இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன கிண்ணத்துல பச்சை கற்பூரத்தை எடுத்து வைக்க வேணுங்க. அதே போல் மற்றொரு சின்ன கிண்ணத்துல துளசி இலையும் எடுத்து வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு பெரிய டம்ளர் இல்லைன்னா பெரிய கிண்ணத்துல சுத்தமான தண்ணீரை பிடிச்சிட்டு கொண்டு வந்து நம்ம வைத்து கொள்ள வேணும். அதற்கு பிறகு அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கு முன்பாகவே இதை எல்லாத்தையுமே நம்ம தயார் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சரியாக பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பத்தி ஒரு மணிக்கு அபிஜித் நட்சத்திரமானது பிறக்குதுங்க. அந்த நேரத்தில் நம்ம முதல்ல நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் இல்லைன்னா கிருஷ்ணருடைய படத்துக்கு முன்பாக நம்ம ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேணும். அதற்கு பிறகு இந்த பச்சை கற்பூரத்தையும் துளசியையும் இந்த படத்திற்கு முன்பாக வைத்து விட்டு மனதார உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க வேணும், வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாக வேணும் அப்படின்னு நீங்க வேண்டிக் கொள்ள வேணுங்க. நாம இப்படி நம்முடைய வேண்டுதல்களை நிறைவு செய்த பின்னாடி பச்சை கற்பூரத்தையும் துளசி இலையும் நம்ம ஒரு கிண்ணத்துல தண்ணீர் பிடித்து வைத்திருப்போம். அந்த கிண்ணத்துல கொண்டுட்டு போய் நம்ம போட்டு விட வேணுங்க. இந்த கிண்ணத்தையும் பெருமாள் படத்துக்கு முன்னாடி கொண்டாந்து வைக்க வேணும். இரவு முழுவதும் இது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த நாள் காலையில, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில எழுந்து சுத்தமாக குளித்து விட்டு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் நீங்க தெளிக்க வேணுங்க. அதற்கு பிறகு நீங்க தீபமேற்றி வெள்ளிக்கிழமை வழிபாட்டை நீங்க நிறைவு செய்ய வேணும். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் வறுமைகள் சோகங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க முழு மனதோடு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்பவங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம அபிஜித் நட்சத்திரத்தோட ரகசியத்தை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் வேண்டுதலும் சீக்கிரமாகவே வெற்றியில தான் போய் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நமக்கு எது வேண்டுமோ அதை முழு மனதோடு கிருஷ்ண பகவானிடம் நம்ம கேட்கும்போது அது நமக்கு சீக்கிரமாகவே கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதை விட பல மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தாங்க இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரமாகும். இது வெறும் இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டுமே தாங்க இருக்கும். அதனால தான் இந்த நேரத்தை நம்ம எல்லோருமே தவற விடக்கூடாது, நம்ம சரியாக பயன்படுத்திக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வைக்கக்கூடிய நியாயமான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அது சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அபிஜித் நேரத்தில் உங்களுக்காகவும் இல்லைன்னா உங்களை சார்ந்திருக்கவங்களுக்காகவும் நன்மைகள் நடைபெற்க வேணும் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டு கூட இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம் என்பது செப்டம்பர் நாலாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தி ஒரு மணிக்கு ஆரம்பமாகி பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு மணியோடு முடிவடையுதுங்க. இந்த நேரத்தில் நம்ம இந்த மந்திர வழிபாட்டை செய்வது ரொம்பவே நல்லது. இந்த மந்திர வழிபாட்டை நீங்கள் செய்யும்போது நியாயமான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை முன்வைத்து நீங்கள் செய்ய வேணும். நீங்கள் இந்த நேரத்தில் எந்த ஒரு வேண்டுதல்களை வைக்காம கூட இந்த மந்திர வழிபாட்டை நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாங்க. அப்படி வேண்டுதல் வைக்காம நம்ம இந்த மந்திர வழிபாட்டை செய்யும்போது கிருஷ்ண பரமாத்மாவே நம்முடன் நமக்காக வந்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார் அப்படின்னு சொல்லப்படுது. சரியாக அபிஜித் நட்சத்திர நேரம் வரும் சமயத்துல நம்ம வீட்டு பூஜை அறையில நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் கிருஷ்ணருடைய படம் இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா சில பெருமாளுடைய படம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதற்கு முன்னாடி நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வைக்க வேணும். அதற்கு பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேணுங்க. ஒருவேளை பூஜை அறைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் உட்கார்ந்து கொண்டு கூட இந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த மந்திரத்தை சொல்வதற்கு எந்தவித தீட்டும் தடையாக இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நிறுத்தி நிதானத்துடன் நீங்கள் சொல்ல வேணும். இந்த மந்திரத்தை சரியாக அபிஜித் நட்சத்திர நேரம் ஆரம்பித்த பிறகு தாங்க நீங்கள் சொல்லவே ஆரம்பிக்க வேணும். அபிஜித் நட்சத்திர நேரம் முடிவதற்குள்ளார நீங்கள் முடித்து விட வேணுங்க. என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ ஹரி கேசவ மாதவ ஜெகநாதாய கோவிந்தாய ஜெய ஜெய நமக என்ற மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இந்த முறையில் நீங்கள் பெருமாளின் நாமத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே பெருமாள் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா கலியுகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக நல்ல காலங்களை கண்டு அறிந்து கொண்டு நல்ல பலன்களை கண்டிட மொத்தம் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இது நம்ம யாருக்குமே தெரியாத ரகசியம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அபிஜித் நட்சத்திரம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபிஜித் என்பது லைரா விண்மீன்கள் தொகுப்பில் இருக்கக்கூடிய பிரகாசமான நட்சத்திரமான வேகாவிற்கு வழங்கக்கூடிய சமஸ்கிருத பெயராகுங்க.
இந்திய ஜோதிட பாரம்பரியத்தில் இது இருபத்தி எட்டு நட்சத்திரங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. இதில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சந்திரனின் மனைவிகளாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே அபிஜித் ஒரு இடைப்பட்ட நட்சத்திரமாகத்தாங்க இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது உத்திராடம் நாலாம் பாதம் முதல் திருவோணம் இரண்டாம் பாதம் வரை பரவி இருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அபிஜித் என்ற வார்த்தைக்கு சிறந்த வெற்றி இல்லைன்னா வெற்றிகரமான என்று பொருளாகுமாங்க. அபிஜித் நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அற்புதமான நேரம்னு கூட சொல்லலாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் இருபத்தி நாலு நிமிஷம் மட்டும்தாங்க இருக்குதும். இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்க. இந்த பதிவில் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும், நம்ம எந்த மந்திரங்களை சொல்ல வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.